சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்று சொல்வார்கள். திருச்செந்தூர் சுப்பிரமணியர் ஆலயத்தில் விபூதியை பன்னீர் இலையில் வைத்து கொடுப்பார்கள். இந்த விபூதி பிரசாதம் தனித்துவமும் மகிமையும் வாய்ந்தது. இது தீராத நோய்களையும் தீர்க்கும் குணமுடையது. முருகப்பெருமானுக்கு 12 கைகள் உள்ளன. அதே போல பன்னீர் மரத்தின் இலையில் 12 நரம்புகள் உள்ளன. பன்னீரு இலை என்பது மருவி பன்னீர் இலை என அழைக்கப்படுகிறது. பன்னீர் இலை பார்க்க முருகனின் வேல் போலவே இருக்கும். சூரபத்மனுடன் போரில் வென்று மயிலாகவும் சேவலாகவும் தன்னுடன் வைத்து கொண்டவர் முருகப்பெருமான். திருச்செந்தூர் திருத்தலம் ஜெயந்திபுரம் என்றழைக்கப்படுகிறது. இந்த புண்ணிய தலத்தில் தினமும் காலையில் பக்தர்களுக்கு பன்னீர் இலையில் விபூதி வைத்து பிரசாதமாக வழங்கப்படுகிறது. முருகப்பெருமான் தன் 12 கரங்களால் விஸ்வாமித்திரருடைய காசநோய் நீங்குவதற்காக திருநீர் அளித்ததன் தாத்பரியம் இது என விவரிக்கிறது ஸ்தல புராணம். கடற்கரையில் அசுரர்களை வதம் செய்த பின்னர் முருகப்பெருமான் திருச்செந்தூர் ஜெயந்தி நாதராக சுப்பிரமணியராக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். போர்க்காயங்கள் ஆற வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் தன் பரிவாரங்களுக்கு 12 கைகளால் விபூதி பிரசாதம் வழங்கினார் என்கிறது ஸ்தல புராணம். போர் முடிந்த பிறகு முருகனின் பெருமையை துதித்த வேதங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து செந்திலோனின் மகிமையை விளக்கும் பன்னீர் மரங்களாக இவ்விடத்தில் தோன்றினர் என்கிறது புராணம். 12 நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வைத்து தரப்படுவதே இலை விபூதி பிரசாதம். எனவேதான் பன்னீர் மர இலைகளும் வேத மந்திர சக்தியை உடையவை என்கிறது புராணம். பன்னீர் இலையில் பத்திரப்படுத்தப்படும் விபூதியில் வேத மந்திர சக்திகள் நிறைந்து விடுகின்றன. பன்னீர் இலையில் காணப்படும் 12 நரம்புகள் முருகனது 12 கரங்களை நினைவுபடுத்துவதாகவும் அமைந்துள்ளது. தாரகாசுரனை வதம் செய்தவனே, வலிப்பு, காசம், குஷ்டம், சுரம், மேகவெட்டை, குடல் புண், புற்றுநோய், பிசாசு மற்றும் மனபயம் எனும் நோய்கள் அனைத்தும் பன்னீர் இலையில் வைத்து தரப்படும் உன் திருநீற்றை பார்த்த மாத்திரத்தில் பறந்தோடி மறைந்துவிடும் என்று ஆதிசங்கரர் திருச்செந்தூரில் பாடிய சுப்பிரமணிய புஜங்கத்தில் குறிப்பிடுகிறார். இலை விபூதியானது கூலிக்கான பணமாகவும் மாறியிருக்கிறது. 350 ஆண்டுகளுக்கு முன் திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த ஸ்ரீலஸ்ரீ தேசிகமூர்த்தி சுவாமிகள் திருச்செந்தூர் மேல கோபுரத்தை நிர்மாணித்தார். பொருள் பற்றாக்குறை ஏற்படவே கூலி ஆட்களுக்கு கூலிக்கு பதிலாக இலை விபூதியை கொடுத்து தூண்டிகை விநாயகர் கோவிலை தாண்டி சென்ற பின் திறந்து பார்க்கும்படி கூறினாராம். அதன்படி திறந்து பார்த்தபோது வேலைக்குரிய கூலி வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து மெய் சிலிர்த்தனர் என்கிறது கோவில் வரலாறு. திருச்செந்தூர் செல்லும் பக்தர்கள் இனி பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை மறக்காமல் கேட்டு வாங்கி வாருங்கள். புராணங்களில் வரக்கூடிய விஸ்வாமித்திர மகரிஷி இங்கு வந்து தரிசித்ததாகவும் அவர் இங்கு வழங்கப்பட்ட இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி தரித்து கொண்டார். அதனால் அவருக்கு ஏற்பட்டிருந்த குன்ம நோய் நீங்கியது என்கிறது புராணம்.